கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்கள். பரிசுத்த மத்தேயு 11:1-6. தியான வசனம் பரிசுத்த மத்தேயு 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். மத்தேயு 11:3. வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று அவரிடத்தில் கேட்கும்படி அனுப்பினான். வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தீர்க்கதரிசிகளின் வரிசையிலே பட்டியலிடப்படுகிறவர் பரிசுத்த யோவான் ஸ்நானகன். ஆண்டவருடைய வருகையை முன்னறிவிக்கும்படியாக வந்த தீர்க்கதரிசி, முன்னோடியாக வந்தவர். இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று அவரை அறிமுகப்படுத்தினவர். தன்னை பின்பற்றின சீடர்கள் அவரை பின்பற்ற செல்கின்ற பொழுது மனமுவந்து அனுமதி கொடுத்தவர். அவருடைய மனதிலே ஒரு சந்தேகம் வந்து விடுகிறது. சந்தேகம் என்று சொல்கிறதை விட ஒரு விசுவாச குறைச்சல் என்று கூட நான் சில நேரங்களில் அதை எண்ணுவது. விசுவாசி எப்பொழுதும் அந்த விசுவாசத்திலே நிலைத்திருக்க வேண்டும், அலசடிப்பட்டு விடக்கூடாது. இங்கே யோவான் ஸ்நானகன் சிறைச்சாலையிலே இருக்கிறார். அவர் செய்யாத குற்றத்துக்காக, நீதியை கண்டித்து உணர்த்தினதற்காக, நியாயத்தை நீதியையும் செய்யக்கூடிய ஆண்டவருடைய பிள்ளையாக அவர் தன்னை செயல்படுத்தினபடியினாலே அதற்குரிய பரிசாக அவர் சிறைச்சாலையிலே இருக்கிறார். அப்பொழுது அவருக்கு ஒரு சந்தேகம், வருகிறவர் நீர்தானா, இயேசு கிறிஸ்து தான் உண்மையாக வரக்கூடிய ஒரு மேசியாவா என்ற ஒரு சந்தேகம். தன்னுடைய சீடர்களில் 2 பேரை அழைத்து இயேசு கிறிஸ்துவிடத்திலே அனுப்பி, வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்பதாக இந்த கேள்வியை கொடுக்கிறார். வருகையை பற்றிய ஒரு சந்தேகம். இந்த கேள்வியை அனுப்புகிறவர் யார்? யூத மதக்குருவினுடைய மகன், யூத மத ஆராய்ச்சியில் வளர்ந்தவர், எதிர்பார்த்திருந்த மேசியாவுக்கு எதிர்நோக்கி ஜீவித்தவர். மல்கியா 4:5 தீர்க்கன் சொன்ன எலியா, ஏசாயாவினால் 40ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே சொல்லப்பட்ட அந்த வனாந்தரத்திலே கூப்பிடும் சத்தம் என உருவாக்கப்பட்டவர். இவருடைய பிறப்பு அற்புதம். தீர்க்கதரிசியின் உடை தரித்து வனாந்தரத்தில் அலைந்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு கும்பல் கும்பலாக மக்களை கூட்டிச் சேர்த்தவர். தன்னிடம் வந்த மக்களுக்கு அவரவருக்கு ஏற்ற போதனைகளை கொடுத்தவர்.
மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்பதே அவருடைய செய்தியாக இருந்தது. ஆண்டவராய் இயேசு தம்மிடத்திலே ஞானஸ்நானம் பெற வருகிறதை காணும்போது, நான் உம்மால் ஞானஸ்நானம் பெற வேண்டியதாக இருக்க நீர் என்னிடம் வரலாமா என்று கேள்வி கேட்டவர். ஞானஸ்நானம் கொடுக்கும்போது தேவனுடைய ஆவியானவர் புறாவை போல் அவர் மேல் இறங்கியதைக் கண்ட யோவான் ஸ்நானகன் பின்பு தன் சீசரையும் கூட இதோ தேவாட்டுக்குட்டி என்று அவரிடம் அனுப்பினான். கிறிஸ்து தோன்றிவிட்டார் என பலமாய் சாட்சியிட்ட யோவான், வருகிறவர் நீர்தானா என சந்தேக கேள்வியை எழுப்புகிறார். நல்ல விசுவாசி, நல்ல அறிவு படைத்தவர்கள், நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிற தேவனுடைய பிள்ளைகள் என்று அறியப்படுகிறவருடைய வாழ்க்கையிலேயும் சந்தேகம் வருகிறது அல்லவா? சந்தேகிக்கிற கிறிஸ்தவர்கள் என்று நாம் காணப்படுகிறோம் அல்லவா? கிறிஸ்தவ ஜீவியத்தில் சோர்வு ஏற்படுகின்ற பொழுது சந்தேகம் எழும்புகிறது அல்லவா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இங்கே அவர் சந்தேகிக்க காரணம் என்ன? யோவானுடைய எதிர்பார்ப்பும் நோக்கமும் வேறாக இருந்தது. யூத மனப்பான்மையுடையவராக இருந்தார். அது என்ன என்றால், மேசியா தோன்றுவார், உலகில் அரசாளுவார், ரோமரை அடக்கி ராஜ்ய சுதந்திரத்தை கொடுப்பார் என்பது யூதர்களுடைய நம்பிக்கை. இது முற்றிலும் இங்கே மாறாக நடந்து கொண்டிருக்கிறது. திரள் கூட்டம் அவரை சேருகிறது, அற்புத அடையாளம் நடக்கிறது, சீடர்கள் ஞானஸ்நானம் கொடுத்து மக்களை திரட்டுகிறார்கள். ஆனால் அவரோ ரோம ராஜ்யத்தை எதிர்க்கவே இல்லை. இதை பார்க்கின்ற பொழுது மனதிலே ஒரு சந்தேகம். இரண்டாவதாக, தான் அனுபவித்து வருகிற துன்பமான காரியம். ஆண்டவர் வருகிறார் என்று சொல்லி முந்தூது சொன்ன தனக்கு துன்பம் உண்டானது. துன்மார்க்கத்தை கடிந்து சன்மார்க்கத்தை வளர்க்க உண்மையாய் போரிட்ட பக்தனுக்கு அவனுடைய நிலைமை தர்ம சங்கடமாக தோன்றியது. அரசாங்கம் இன்னும் மாறவில்லை. அவரது பக்தர் சிறையில் இருக்கின்ற பொழுது இவர் ஏன் இன்னும் எதிர்த்து போராடவில்லை? சிறை விடுதலைக்கு ஏன் போரிடக்கூடாது என்பது உள்ளத்தில் எழுகின்ற ஒரு எண்ணம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் துன்பப்படும் சமயம் நாம் சோர்வு அடைவதில்லையா? இது மாம்ச தேகமுடைய மனுஷனுக்கு ஏற்படுவது இயல்பு. பரிசுத்த பவுல் கூறுகிற கருத்து என்னவென்றால், பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். ஆனாலும் இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்பதாக குறிப்பிடுகிறார். பரிசுத்த பேதுருவும் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்ட நீங்கள் துன்பப்பட வேண்டியது அவசியம் என்பதாக 1 பேதுரு 1:3-7 வசனங்களிலே குறிப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த துன்பம் அவருக்கு சந்தேகத்தை கொண்டு வந்து விடுகிறது. மூன்றாவதாக பார்ப்போம் என்றால் அறியாமை. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவானை பற்றி கொண்டிருக்கின்ற மேன்மையான எண்ணங்களை யோவான் அறியவில்லை.
ஆண்டவராய் இயேசு கூறுவதை பாருங்கள். யோவான் யார்? வசனம் 7 முதல் 11 பார்க்கின்ற பொழுது, காற்றினால் அசையும் நாணல் அல்ல, உல்லாசமாய் வாழும் உல்லாச பிரியனும் அல்ல, சாதாரண தீர்க்கன் அல்ல, தீர்க்கதரிசியிலும் மேலானவர், எலியாவுக்கும் மேற்பட்டவர், பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைக்கிறவர், நியாயப்பிரமாணத்துக்கும் கிறிஸ்துவின் உபதேசத்துக்கும் மத்தியில் தோன்றியவர், மேன்மையுடையவர் என தேவனால் புகழப்பட்டார். இதை யோவான் அறியவில்லை. விசுவாசிகளாகிய நமது மேன்மையை எண்ணுகிறவர் மனுஷர் அல்ல, தேவன். தேவன் உன்னை புகழுகிறவர், மேன்மைப்படுத்துகிறவர். தகுதி என் நிலையிலும் தேவனுடையது. சோர்ந்து போகாதே, அவர் வர காணோமே என சந்தேகம் கொள்ளாதே. வருகிறவர் தாமதம் பண்ண மாட்டார். ஏன் தாமதம் பண்ணுகிறார்? எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதே. நாம் சோர்ந்து போகாது உழைப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சந்தேகத்திற்கான நிவிர்த்தி என்ன என்பதை பார்ப்போம். வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று கேட்ட கேள்வி கொண்டு வந்த அந்த சீடரிடம், யோவானுடைய சீடரிடத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? காண்கிறதையும் கேட்கிறதையும் யோவானுக்கு அறிவியுங்கள் என்பதாக சொல்லுகிறார். கேட்கிறது என்ன? தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. காண்கிறது என்ன? வியாதிஸ்தர் குணமடைகிறார்கள். அபூர்வ சக்தி வல்லமை காணப்படுகிறது. கண் பார்வையற்றவர்கள் கண் பார்வையை பெறுகிறார்கள். குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள். சப்பானிகள் நடக்கிறார்கள். காது கேட்கும் திறனில்லாதவர்கள் காது கேட்கிறார்கள். மத்தேயு 11:6 இதை எல்லாம் சொல்லப்படுகிறது. இவை மேசியாவின் வல்ல செயல்கள், தீர்க்கர்களின் முன்னுரைகள் நிறைவேறிற்று என்பதை அங்கே நினைப்பூட்டி யோவான் ஸ்நானகனுக்கு தம்முடைய வருகையை தடப்படுத்துகிறார். அருமையான சகோதரா சகோதரி, அன்பான தேவனுடைய பிள்ளையே, வருகையை பற்றியதான நம்முடைய எண்ணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? 2 பேதுரு 3:4 அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள் என்பதாக பேதுரு குறிப்பிடுகிறார். ஆம், இப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் வருகையை பற்றியதான நம்முடைய எண்ணமும் அப்படிப்பட்டதாக இருக்கிறதோ? அந்த வாக்குத்தத்தம் எங்கே என்று சந்தேகிக்கிறாயோ? வருகை நிச்சயம். சீஷர்களுக்கு வருகை குறித்து சொன்ன உபதேசங்களையும் அந்நாட்களில் நடைபெறும் அடையாளங்களையும் இன்றைய உலக சம்பவங்களையும் மனதில் வைத்து தியானித்து பார்ப்போம். அந்த நாளுக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுவோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கின்ற பொழுது அவரை நம்பின, அவரோடு பேசின சீஷர்களாகிய பேதுரு, யோவானையும் சந்தேகிக்க பண்ணிவிட்டது.
தோமா தொட்டால்தான் நம்புவேன் என்கிறார். நம்முடைய அனுபவ ஜீவியத்தில் நாம் காணுகின்ற தெய்வ பிரசன்னம் எது? நாம் வேத வசனங்களின் மூலமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருப்பது எவ்வாறு? கிறிஸ்துவை பற்றி அல்ல, கிறிஸ்துவை கிறிஸ்துவாக நம்முடைய அனுபவத்தில் வாழும் கிறிஸ்துவை நாம் கொண்டிருக்கிறவர்களாக காணுகிறோமா? பூர்வகால பக்தர்கள் நன்றாக ஆராய்ந்து அறிந்தார்கள் என பரிசுத்த பேதுரு தம்முடைய நிருபத்திலே கூறுகிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 10 மற்றும் 11ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். தங்களிலுள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னதென்பதையும் ஆராய்ந்தார்கள் என்பதாக அங்கே குறிப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தற்கால உலகில் எழும்புகின்ற நாஸ்திகம், உலக விஞ்ஞான சாஸ்திர அறிவு ஆகியவற்றால் நமக்கு கிடைக்கும் மகிமையை நீங்களும் நானும் இழந்து போகக்கூடாது. நல்ல வாசஸ்தலம், புதிய சரீரம், இவ்வுன்னத நம்பிக்கையிலே பூர்வ பக்தர்கள் சகல உபத்திரவங்களிலும் பொறுமையோடு சகித்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தை ஒளிந்து போகாது, நிச்சயமாகவே வருவார். அவர் வரும் நாளில் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் நீங்களும் நானும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவர் வரும் நாளில், ஆம், கர்த்தராகிய இயேசுவே வாரும் என எதிர்கொண்டு சென்று அழைக்கின்ற அந்த ஆசீர்வாதத்தை இழந்து போகாதபடி இருக்க ஆண்டவருடைய கிருபையை நாம் தொடர்ந்து பெற்றுக்கொள்ள நம்மை அவருடைய கரத்திலே அர்ப்பணிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, உம்முடைய வருகையை குறித்த சந்தேகத்தோடு நாங்கள் காணப்படுகிறவர்களாக அல்ல. ஆண்டவரே, எங்களுடைய விசுவாச குறைச்சலினாலே நீர் எங்கள் மேலே கொண்டிருக்கிற நன்மையான எண்ணங்களை நாங்கள் சிந்தியாதவர்களாக இருக்கின்றபடியினாலே எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. ஆம் தகப்பனே, இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்தவர்களாக, ஆமேன் கர்த்தராகிய இயேசுவே, நீர் எப்பொழுது வந்தாலும் உம்மை வரவேற்க நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய இருதயத்தை திறந்து அவருக்கு கொடுத்து அவர் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலமாக இருந்து அவரை வரவேற்க நம்மை தகுதிப்படுத்தி கொண்ட ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.